நேற்று நீயா நானாவில் பேய் இருக்குன்னு நம்புறவங்க அதை நம்பாதவங்கன்னு ஒரு முப்பது நாற்பது பேர்த்த உட்கார வச்சுக்கிட்டு கோபி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆக்சுவலா எனக்கு எப்போவெல்லாம் கண்டென்ட் பஞ்சம் வருதோ அப்போவெல்லாம் நீயா நானாவையும் தமிழா தமிழாவையும் நான் கையில் எடுப்பேன். அதே மாதிரி தான் நீயா நானாவுக்கு எப்போவெல்லாம் கண்டென்ட் பஞ்சம் வருதோ அப்போவெல்லாம் அவங்க இந்த மாதிரியான ஐட்டங்களை கையில் எடுத்துருவாங்க. பேய்கள் இருக்குதா இல்லையா, கடவுள் நம்பிக்கைங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறி இருக்குது, அமானுஷ்யம்ங்கிறது உண்மையா பொய்யா, ஜோசியம் ஜாதகம் சாஸ்திர சம்பிரதாயத்தையெல்லாம் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுகள் எப்படி பார்க்குறாங்க, இன்னைக்கு நாம பார்க்குற அந்த இட்லி குக்கர் ஆவியும் அன்னைக்கு நம்ம அப்பனா ஆத்தாலும் பார்த்து மிரண்டதா சொன்ன ஆவியும் ஒன்னா இல்லை வேற வேறையா, இந்த மாதிரியான டாபிக்குகளை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச எல்லாருக்கும் புரிஞ்ச விஷயங்களை எடுத்து நீயா நானாவில் உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படித்தான் நேற்று இந்த பேய் கதைகளையும் போட்டு ஒரு உருட்டு உருட்டி இருந்தாங்க. ஆக்சுவலா அந்த ஷோவுக்கு பேயை நம்புறவங்க நம்பாதவங்கன்னு டைட்டில் வச்சதே ஒரு நான்சென்ஸ் தான். ஏன்னா அந்த பக்கம் உக்காந்துருந்தாங்கல்ல, அதாவது பேயை நாங்கள் ரொம்ப தீவிரமாக நம்புறோம்னு சொல்லி அந்த பக்கம் உக்காந்துருந்தாங்கல்ல, அவங்க யாருமே சாதாரண ஆட்கள் கிடையாது, எல்லாருமே பக்கா ஃப்ராடுகள், பேயை வச்சு பிழைப்பு நடத்துறவங்க. இன்ஃபேக்ட் இந்த பக்கம் உக்காந்துருந்தவங்களோட, அதாவது பேய் மேலையெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி இந்த பக்கம் உக்காந்துருந்தாங்கல்ல, இவங்க எல்லாத்தையும் விட அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்குது, பேயும் கிடையாது, நாயும் கிடையாது, பிசாசும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாதுன்னு. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக பேயை வச்சு வியாபாரம் பண்றவங்க, பக்கா ஃப்ராடுகள். அவங்க யாருமே எனக்கு இதனால தான் இந்த பேய் மேலே நம்பிக்கை வந்தது, எனக்கு இப்படி பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, அதை வச்சு தான் நான் பேயை நம்புறேன், இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் ஏற்பட்டது, அவங்க இப்படி சொன்னாங்க, அதன் மூலமாக தான் பேயின் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது அப்படின்னு சாதாரண மனுஷனோட பார்வையிலிருந்து அவங்க யாருமே பேசலை. அவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. பேயாலஜியில் பிஹெச்டி பண்ண மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஆன்மான்றாங்க, ஆத்மான்றாங்க, பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறாங்க, நெகட்டிவ் எனர்ஜிங்கிறாங்க, மன்னிப்பு அறிக்கைங்கிறாங்க. அதாவது மன்னிப்பு அறிக்கைன்னு ஒரு ஐட்டத்தை எழுதி அப்படியே நெத்திக்கு நேராக காட்டினா உள்ளுக்குள்ள நெத்திக்கு உள்ள இருக்கிற பேய் அதை படிச்சுட்டு அவ்வளோதான் தெரிச்சு ஓடிருமா. அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு பேனா இருக்குதான், பேய் பிடிச்ச யாரை வேணும்னாலும் கூட்டிட்டு வாங்க, அவங்க கையில் இந்த பேனாவை கொடுத்தோன்னா போதும், அடுத்த செகண்ட் அவருக்குள்ள இருக்கிற பேயை சட்டியை காணாம கோவானத்தை காணாமனு தெரிச்சு ஓடிருங்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பேயும் கிடையாது நாயும் கிடையாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால இந்த ஷோவுக்கு என்ன பேர் வச்சிருக்கணும்னா பேயை வைத்து பிழைப்பவர்கள் அதை எதிர்ப்பவர்கள் வேணா டைட்டில் வச்சிருக்கலாம். மற்றபடி பேய் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோ பேசி முடிக்கிற விஷயம் கிடையாது. இந்த நூற்றாண்டு இல்லை, எந்த நூற்றாண்டுலையுமே அதெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வரவே முடியாத ஒரு விஷயம்தான். ஏன்னா மனுஷனுக்கு பயம்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் கடவுளும் இருந்துக்கிட்டு தான் இருப்பாரு, பேயும் இருந்துக்கிட்டு தான் இருக்கான். அது எல்லாம் என்னைக்கு எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. இதுல நம்மள மாதிரியான ஆட்களுக்கு, அதாவது இந்த பேய் கடவுள் மாதிரியான கான்செப்டுகள்ல பெரிய ஈடுபாடு இல்லாத நம்மள மாதிரியான ஆட்களுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, கடவுளை விட பேய் தான் மனுஷனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குது, மனுஷனுக்கு ரொம்ப நம்பிக்கையானதா கடவுளோட பேய் தான் இருக்குது. ஏன்னா கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா எவனும் நம்ப மாட்டான், உங்களை பைத்தியக்கார மாதிரி பார்ப்பான். அதுவே பேய் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான், ஆமா ஆமா இருக்கும், எங்க பார்த்த அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ நீங்க ஒருத்தங்கிட்ட இப்படி சொல்றீங்க, அதான் பாரு மச்சான், நேத்து சரக்க போட்டு ஒரு பதினோரு மணி வாக்குல நம்ம கரெக்டுக்கிட்ட வந்துகிட்டு இருந்தேன், போதை பத்தலின்னு புலம்பிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தேன், டக்குன்னு கடவுள் என் முன்னாடி வந்தாரு, ஏன்டா புலம்புற, போதை பத்தலின்னு தானே புலம்புற, இந்தா சாப்பிட்றா அப்படின்னு டைமண்ட் ரம்மு ரெண்டு கோட்டை எடுத்து கொடுத்துட்டாரு. எனக்கு அப்படியே கிருகிருன்னு வந்துருச்சு. கடவுள் தான் மச்சான் உண்மையிலேயே டைமண்ட் ரம்மு என்கிட்ட கொடுத்தாரு, அதை ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் நம்புவானா? கண்டிப்பாக மாட்டான். ஏன்டா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, இதுக்கு தான் டைமண்ட் ரம்மையெல்லாம் நல்ல சரக்கு நம்பி குடிக்காதடான்னு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு உங்களை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தான் சேர்க்க பார்ப்பான். இதுவே அவங்ககிட்ட இப்படி சொல்லுங்க, அதுதான் பாரு மச்சான், நேற்று நைட்டு சரக்கு சாப்பிட்டு வந்துகிட்டு இருந்தேன், எதுக்கு சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு ஒரு கோட்டரை வாங்கி பாக்கெட்டில் வச்சு வந்துகிட்டே இருந்தேன், டக்குன்னு எதிர்த்தாப்புல பேய் ஒன்று வந்துருச்சு, அந்த கோட்டரை கொடுத்தே ஆகணும்னு அடம் பிடிக்குதே, பாவமா போச்சு, அப்புறம் வேற வழி இல்லாமல் அதை எடுத்து கொடுத்தா அது தண்ணி கூட கலக்காம அதை வெறி கண்ட மாதிரி குடிக்குதே, டம்ளர் எல்லாம் நாம கசக்கி போடுவோம்ல அந்த மாதிரியே கசக்கி வீசுதே, கசங்கின கிளாஸை எடுக்கலாம்னு குனிஞ்சு பார்க்கறேன், காலே இல்லை, அப்புறம் தான் தெரிஞ்சுது அது பேயின்னு அப்படின்னு சொல்லி பாருங்க. இருக்கு இருக்கான், வந்தது பேயா கூட இருக்கும்னு அப்படியே நம்புவானுங்க. அவனுங்க அவனுங்க பங்குக்கு சில ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுப்பானுங்க. அவன் வேற யாரும் இல்லை, போன வருஷம் குடிச்சு குடிச்சு குண்டி வெடிச்சு செத்து போனான்ல பார்த்த சாரதே, அவன் தான் அவன் தான் கோட்டர் வெறி தீராம இன்னும் அந்த ஏரியாவில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறானாட்டிருக்குதே. நான் நாளைக்கு வர்றேன், அவங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, சில தகவல்லாம் அவன்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, அதனால நாளைக்கு ராத்திரி நானும் வர்றேன்னு கூடவே இவனும் வண்டியில் ஏறுவான். ஸோ கடவுளை விட மனுஷனுக்கு ரொம்ப நெருக்கமானது, ரொம்ப நம்பிக்கையானது பேய்கள் தான். இதையெல்லாம் தாண்டி சினிமாக்களை காப்பாத்துறதே பேய்கள் தான். இதை நேற்று அந்த நீயா நானா ஷோவுக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருந்த comedy நடிகர் சதீஷ் இருக்கார்ல, அவரே அவர் வாயால் சொன்னார், தமிழ் சினிமாவை காப்பாத்துறதே பேய்கள் தான், தமிழ் சினிமாவுக்கு கடவுள்னா அது பேய்கள் தான், தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை எனக்குமே பேய்கள் தான் கடவுளை, என்னையவே காஞ்சூரிங் கண்ணப்பாங்கிற அந்த பேய் படம் தான் காப்பாத்துச்சே. ஸோ இந்த உண்மை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி நாராசமா இருந்தாலும் சினிமாக்களை பொறுத்த வரைக்கும் பேய்கள் தான் கடவுள்கள், சினிமாவை காப்பாத்துறதுல பேய்களுக்கு ரொம்ப பங்கு இருக்குதுங்கிற அந்த உண்மையை சதீஷ் ஒரு மாதிரி ஒத்துக்கிட்டாரு. ஆக்சுவலா நம்ம ஊர் மட்டும் இல்ல, உலக அளவுலயே பேய் சினிமாக்களுக்கு பெரிய மவுசு இருக்குது, உலக அளவுலயே சினிமாக்களை கட்டி காப்பாத்துறதுல பேய் படங்களுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. நம்ம ஆளுகளாவது அப்பப்போ கடவுள் படங்களை எல்லாம் எடுப்பானுங்க. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு ஒரு தடவை நயன்தாராவை கடவுளாக்கி அந்த அம்மா கையில கம்பு வேலு அம்பு அத்தனையும் கொடுத்து அநியாயத்தை தட்டி கேட்க சொல்லுவாங்க. அந்த அம்மாவும் வாங்கின சம்பளத்துக்கு பூமியில் நடக்கிற அநியாயங்களை எல்லாம் அழிச்சு நீதியை நிலைநாட்டிட்டு போவான். ஆனா வெள்ளைக்காரன் இருக்கான் பாத்தீங்களா, மறந்து கூட கடவுள் பூமிக்கு வர்ற மாதிரி படமே எடுக்க மாட்டான். கடவுள் பூமியில் நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்கிற மாதிரியான படங்களை எடுக்கவே மாட்டான். ஆனா பேய் படங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அவன் காரை காரை பேயா காட்டுவான், பீரை பேயா காட்டுவான், நாயை பேயா காட்டுவான், சில நேரங்களில் பேயவே பேயா காட்டுவான். அவனுடைய கற்பனை வளத்துக்கெல்லாம் பவுண்டரியே கிடையாது.
அந்த லெவலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி பேய் படங்களை வெள்ளைக்காரன் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கான். ஸோ பேய்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தான் உலக சினிமாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்குதுங்கிறது ஒரு மாதிரி உண்மைதான். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், நம்மூர் சினிமாவில் வர்ற பேய்கள்லாம் ஒயிட் சாரி கட்டியிருக்கோம், ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போட்டிருக்கோம், லாங் ஹேர் இருக்கும், லூஸ் ஹேரில் இருக்கும், மல்லிகைப்பூ வச்சிருக்கோம். ஆனால் வெள்ளைக்கார பேய்கள்லாம் பெரிய கவுன் போட்டிருக்கோம், லூஸ் ஹேரில் தான் இருக்கும், ஆனால் அது லாங் ஹேராக தான் இருக்கும். அதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் நம்மூர் பேய்களுக்கும் வெள்ளைக்கார பேய்களுக்கும் இருக்கிற இன்னொரு ஒற்றுமை என்னன்னா, பேயெல்லாம் பெண்ணாக தான் இருக்கும். பேயை பெண்ணாக கற்பனை பண்ணுற விஷயத்தில் நம்மளுக வெள்ளைக்காரன்னு எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லா ஊர்லேயும் பேய் பெண்ணாக தான் இருக்கும். இதை அந்த நீயா நானா சோழியே ஒரு அம்மா கேட்டுச்சு, அது என்னங்க எல்லா பேயும் பெண்ணாவே இருக்குதே, அதனால தான் பேய்கள் மேலே எனக்கு நம்பிக்கையே வரலன்னு அந்த அம்மா ஒரு எகிர் எகிரிச்சே. ஆக்சுவலாக ஏன் பேயெல்லாம் பெண்ணாவே இருக்குதுன்னா, இதை கற்பனை பண்ணுறவன் அத்தனை பேரும் ஆம்பளை தானே. இந்த பேய் கதைகளையெல்லாம் உருவாக்கி உலகத்துக்கு சொல்கிறவன் அத்தனை பேரும் ஆம்பளை தானே. அப்புறம் அவன் புத்தி எப்படி இருக்கும்? பெண்ணை பேயாக தான் கற்பனை பண்ணுவான், பேயை பெண்ணாக தான் கற்பனை பண்ணுவான். அது இல்லாமல் இந்த பேய் கதைகளையெல்லாம் பல்ல இழிச்சுக்கிட்டு கேட்கறதும் பார்க்கறதும் யாரு? அதுவும் ஆம்பளை தான். ஸோ அவனுங்களுக்கு ரணகலத்திலையும் ஒரு கிளுகிழுப்புங்கிற மாதிரி பேயை காட்டி டர்ற கிளப்புனாலும் அந்த பேய் பெண்ணாக இருக்கும்போது அவனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கிளுகிழுப்பு கிடைக்கும்ல, ரணகலத்திலையும் ஒரு கிளுகிழுப்பு கிடைக்கும்ல. அதனால தான் உலகம் முழுக்க பேய்கள்லாம் பெண்ணாவே இருக்குது. அது இல்லாம இந்த பெண்ணும் பேயும் விஷயத்துல பெண்களுக்கு சொல்றதுக்கு என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஏம்மா இதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்களா, இதே ஆம்பளைங்க தான் அந்த பக்கம் உங்களை தேவதை, ஏஞ்சலு, மின்னலு, வானத்திலிருந்து வந்த மின்னலு, வந்தே பாரத் ரயில் ஜன்னலு, ஏஞ்சலு, ஊஞ்சலுன்னு உங்களை எல்லாம் புகழ்ந்து தள்ளுறானுங்களே, அதுக்கெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன்டா என்னடா இது கேனத்தனமா இருக்குதே, நான் தேவதை மாதிரி இருக்கேனா, நான் உங்களை எல்லாம் சுட்டரிக்கிற மின்னல் மாதிரி இருக்கேனா, இல்லை ஆடிக்கிட்டு இருக்கிற ஊஞ்சல் மாதிரி இருக்கேனா, என்னடா இதெல்லாம் கிறுக்குத்தனமான கம்பேரிசனு, என்னத்துக்கடா இப்படி அநியாயத்துக்கு புழுகுறீங்க புகழ்றீங்க அப்படின்னு ஆம்பளைங்க மேல என்னைக்காவது கோவப்பட்டிருக்கீங்களா? இல்ல இல்ல, இன்னும் இதெல்லாம் பத்தல, என்ன கம்மியா புகழ்ற அப்படின்னு அவனுங்களை எல்லாம் உசுப்பேத்தி தானே விடுறீங்க. உங்களுக்காக மூளையை கசக்கி யோசிச்சு உங்களை எல்லாம் புகழ்றான்ல, அதை என்ஜாய் பண்றீங்கல்ல, ரசிச்சு ருசிச்சு அணு அணுவா அனுபவிக்கிறீங்கல்ல, அவனை போட்டு டார்ச்சர் பண்றீங்கல்ல நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக. அப்புறம் அவன் சில நேரங்களில் இப்படின்னு தான் கற்பனை பண்ணுவான், பெண்ணை பேயோட ஒப்பிட்டு தான் பார்ப்பான், பேயெல்லாம் பெண் மாதிரி கற்பனை பண்ணத்தான் செய்வான். அதை நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயாகணும். உங்களை எல்லாம் தேவதைகள்னு அவன் புகழ்றது உங்களோட சந்தோஷத்துக்காக, பெண்ணை பேயா கற்பனை பண்றது அவனோட சந்தோஷத்துக்காக. அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதை அத்தோட விட்டுட்டு போயிருங்க. மற்றபடி நம்மூர் பேய்களுக்கு வெள்ளை சேலையை கட்டி விடுறது, ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போடுறது, மல்லிகை பூவை வச்சு விடுறது, ஐட்டம் டான்ஸ் ஆட விடுறது அத்தனையுமே ஆண் அவனை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக தான். இதெல்லாம் இல்லைன்னா ஆண் இனம் அழிஞ்சு போயிடும். அதனால பெண்கள்லாம் இதை கண்டு காணாம போயிருங்க. ஸோ இந்த மாதிரி பேய் கதைகள்ல நம்பிக்கை இருக்கிற வசதியான கோமாளிகள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த நீயா நானாவில் வர்ற இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ஃப்ராடுகிட்ட போய் ஏமாறுங்க. ஏன்னா உங்களை மாதிரி கோமாளிகள் இல்லைனாலும் அவங்கெல்லாம் எப்படி பொழைக்கிறது? மற்றவங்கெல்லாம் அதாவது அவ்வளவா வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கெல்லாம் நமக்கு பேய் பிடிச்சிருக்குதோன்னு ஒரு பீதி வந்ததுன்னு வைங்க, நேராக பக்கத்தில் இருக்கிற பள்ளி வாசலுக்கு போங்க. அங்கே இருக்கிற பாய்க பத்து பைசா செலவில்லாமல் மந்திரிச்சு விடுவாங்க.
கோவணம் தப்பிச்சதுன்னு அத்தோட வந்து மூடிட்டு வீட்டுக்குள்ள இருந்துக்கலாம், அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.